இன்று நாம் பார்க்க போகும் நிகழ்வு சீனாவில் நடந்த உண்மை கதை. ஒரு தந்தையின் இதயம் உடைந்த தருணம், இந்த உலகில் எவராலும் தாங்க முடியாத வேதனை. அழாமல் உங்களால் கேட்க முடியாது. ஒரு தந்தை தனது குழந்தையின் உயிர் மெதுவாக கைகளில் இருந்து தவறிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் வேதனையான தருணங்கள். இது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் சீனாவின் ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த உண்மை கதை. அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஒரு சாதாரண குடும்பம். கணவன், மனைவி, இரண்டு வயது அழகான ஒரு பெண் குழந்தை. மகளின் பெயர் அதை சொல்ல வேண்டாம், ஏனென்றால் எந்த ஒரு குழந்தைக்கும் இப்படியான துயரம் வரக்கூடாது. இந்த குடும்பம் வறுமையோடு வாழ்ந்தாலும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை. தந்தை ஜாங்லியோங் தன் மகளை கையில் எடுத்தாலே உலகமே இவள்தான் என்று எண்ணி ஏழ்மை, கஷ்டம், வலி என அனைத்தையும் மறந்து சந்தோஷமாகி போகும் ஒரு பாசக்கார தந்தை. ஆனால் ஒரு நாள் அந்த உலகமே தகர்ந்து போகும் ஒரு செய்தி அவர்களுக்கு கிடைத்தது. ஆமாம், குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அவருக்கு கிடந்த அதிர்ச்சி அப்படி ஆனதாக இருந்தது. அந்த அழகான மழலையை பரிசோதித்த டாக்டர்கள் அவர்களிடம் சொன்னார், உங்கள் மகளுக்கு கடுமையான தலசீமியா. இது ஒரு உயிருக்கு ஆபத்தான நோய். தகுந்த சிகிச்சை இல்லை எனில் குழந்தை சில வருடங்களே உயிர் வாழும். இதை கேட்ட தந்தை ஜாங் அதிர்ந்து போனார். அவர் துளியும் எதிர்பாராதது. சிகிச்சை செலவு ஒரு மில்லியன் யுவான். ஒரு ஏழ்மை விவசாயி குடும்பத்துக்கு, ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இந்த தொகை என்றால் வாழ்க்கை முழுவதுமே உழைத்தாலும் அடைய முடியாது. அந்த இரவு பாசக்கர தந்தையால் தூங்க முடியவில்லை. மனைவி அழுது உடைந்து கிடந்தார். மகள் மட்டும் அறியாமையால் சிரித்தபடியே அப்பாவை கட்டி அணைத்தாள். ஆனால் அவர் மனதில் எப்போதும் ஒரே கேள்வி, நான் அவளை எப்படி காப்பாற்றப் போகிறேன்? ஜாங் எல்லா சேமிப்புகளையும் செலவழித்தார். உறவினரிடம் கடன் கேட்டார். எல்லா வழிகளிலும் முயன்றார். ஆனால் பணம் போதவில்லை. குடும்பம் மெதுவாக நம்பிக்கையை இழந்தது. மகளின் உடல் தினமும் பலம் இழந்தது. ஒரு நாள் மிக வேதனையான ஒரு முடிவை அவர் எடுத்தார். அவர் ஒரு சிறிய புல் தரையில் சென்று மண்ணை தோண்டத் தொடங்கினார். இது அடக்கம் செய்வதற்காக அல்ல, மரண நேரம் வந்தால் அவள் மரணத்திற்கும் தனிமைக்கும் பயப்படாமல் பழக வேண்டும் என்பதற்காகவே. இதை செய்வதற்குள் அவர் மனம் உடைந்து விட்டது. ஆனால் தனது குழந்தை பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பது ஒரே நோக்கமாக இருந்தது. அந்த கல்லறையின் அருகில் மகள் அமைதியாக அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாது.
ஆனால் அப்பாவின் முகத்தில் இருந்த துயரத்தை உணர்ந்தாள். இந்த காட்சிகள் அனைத்தையும் ஒரு நபர் பதிவு செய்து இணையத்தில் பதிவேற்றினார். அதில் தந்தை அழுது கொண்டே கல்லறை தோண்டிக் கொண்டிருந்தார். அதன் அருகில் இரண்டு வயது குழந்தை அப்பாவை பார்த்துக் கொண்டிருந்தாள். இந்த காட்சி உலகையே உலுக்கியது. இதை கண்ட அனைவரின் இதயமும் உருகி போனது. அந்த பதிவு சில மணி நேரத்தில் வைரலானது. China முழுவதும் ஜாதி, மதம், சமூகத்தை பாராமல் அனைவரும் ஒன்றிணைந்தார்கள். ஒரு மாதத்திற்குள் சிகிச்சைக்கு தேவையான முழு பணமும் கூட்டு நிதி மூலம் வந்தது. அந்த குடும்பத்தின் வாழ்க்கையில் இது முதல் அற்புதம். சிகிச்சை ஆரம்பமானது. குழந்தையின் உடல் மெல்ல மெல்ல முன்னேற்றம் அடைந்து சிகிச்சை பலனளிக்க தொடங்கியது. அப்போது இன்னொரு அற்புதமும் நடந்தது. ஜாங்லியோங் தம்பதியருக்கு மற்றொரு பெண் குழந்தை பிறந்தாள். அவளின் தொப்புள் கொடி இரத்தம் அவளது அக்காவின் உயிரை காப்பாற்றும் முக்கியமான பகுதியானது. ஒரு நல்ல மனம் கொண்ட தொழிலதிபர் தேவையான பிற அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டார். இரண்டு குழந்தைகளின் பிறப்பு, ஒரு குடும்பத்தின் நம்பிக்கை, உலகின் கருணை, இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு உயிரை காப்பாற்றின. அந்த சிறுமி இன்றைக்கு ஆரோக்கியமாக இருக்கிறாள், விளையாடுகிறாள், வாழ்க்கையை அனுபவிக்கிறாள். மகள் குணமடைந்த பிறகு ஜாங்லியோங் ஒரு நாள் அமைதியாக அவர் தோண்டிய அந்த சிறிய கல்லறைக்கு சென்றார். அதை மூடிவிட்டு அதிலே சூரியகாந்தி பூக்களை நட்டார். ஏன் தெரியுமா? சூரியகாந்தி என்றால் நம்பிக்கை. இருளை தாண்டி ஒளியை நோக்கி திரும்பும் பூ. அவரும் நம்பிக்கை இழந்தார். ஆனால் உலகம் அவரை மீண்டும் ஒளிக்கு கொண்டு வந்தது. அவர் சொன்னார், விரக்தியிலும் கூட அன்பு புதிய வாழ்க்கையை உருவாக்கும். இன்று இந்த கதை நமக்கு ஒரு பாடம் சொல்லுகிறது. ஒரு தந்தையின்அன்பு பல எல்லைகளை கூட தாண்டும். மனிதர்களின் கருணை உயிரை கூட காப்பாற்றும். அன்பு பல அற்புதத்தை உருவாக்கும். எந்த தந்தைக்கும் எந்த குழந்தைக்கும் இப்படிப்பட்ட நிலைமை ஒருபோதும் வரக்கூடாது.